நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் அருண் லா யூனிவர்ஸ் சேனல். அந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, FIR வந்து பதிவு செய்யப்பட்ட பிறகு பல நாட்கள் பல மாதங்கள் ஆகியும் அந்த வழக்குகளில் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படாமல் இருந்தால் என்ன செய்வது? புகார் கொடுத்த புகார்தாரராக இருந்தாலும் அந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அல்லது கைது செய்யப்படாமல் இருக்கும் எதிரிக்கு வந்து என்ன தீர்வுகள் வந்து உள்ளது? இந்த மாதிரி வந்து ஒரு குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படாமல் இருந்தால் அந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படாமல் இருக்கும். இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகுதான் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி இருக்கும்போது ஒருவர் வந்து புகார் கொடுத்தார் என்றால் அந்த புகாரை பெற்றுக்கொண்டு முதல் தகவல் அறிக்கையை வந்து பதிவு செய்கிறார்கள். அதன் பிறகு போலீஸோடைய கடமை வந்து என்ன சொல்லி பார்க்கும்போது அந்த வழக்கில் புலனாய்வு செய்து விசாரணை அறிக்கையை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும். அந்த விசாரணை அறிக்கையை அடிப்படையாக கொண்டுதான் இவர்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெறும். இந்த மாதிரி அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து பல மாதங்கள் ஆகியும் காலதாமதமாக தாக்கல் செய்யப்படாமல் இருந்தால் இந்த சூழ்நிலையில புகார் கொடுத்த புகார்தாரராக இருந்தாலும் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட எதிரியாக இருந்தாலும் இவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தை நாடி இந்த மாதிரி விரைவாக வந்து இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவை வந்து பெறலாம். இது பார்க்கும்போது குற்றவியல் விசாரணை முறை சட்டம் 1973 பிரிவு 482 இந்த உத்தரவை வந்து பெறுவது குறித்து இதற்கு முன்பு வந்து சொல்லப்பட்டது. இப்ப புதிதாக வந்த bnss சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரிவு வந்து 528 உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதிரியான ஒரு உத்தரவை வந்து பெற முடியும். அதாவது போலீசாருக்கு ஒரு டைரக்ஷன், அதாவது இந்த வழக்குகளை விரைவாக விசாரணை செய்து இறுதி அறிக்கை சார்ஜ் ஷீட்டை வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவை வந்து பெற முடியும். நீண்ட காலமாக வந்து FIR போட்டு கிடப்பில் போடப்பட்டால் அல்லது காலதாமதமாகியும் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாமல் இருந்தால் இதில் வந்து பாதிக்கப்படும் நபருக்கு வந்து தீர்வு வந்து இதுதான். இப்போ FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா அந்த நபர் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்போது இல்லை கவர்மெண்ட்டு சர்வீஸ் வந்து ஏதாவது ஒரு வேலை வந்து வரும்போது இவர்கள் மீது வந்து FIR வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷனில் காமிச்சா இவர்கள் வந்து கூடிய சீக்கிரமாக இந்த வழக்கில் விரைவாக வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்ற இந்த உத்தரவை பெறப்பட்ட பிறகு அவர்கள் நீதிமன்ற விசாரணைக்கு அந்த வழக்கு வந்த பிறகு விரைவாக அந்த வழக்கை விசாரணை செய்து தீர்ப்பு வந்த பிறகு அவர்கள் வந்து வேலைக்கோ இல்லை வந்து அந்த பாஸ்போர்ட்டோ வந்து அவங்க வந்து எடுக்க முடியும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நாம் வந்து பார்க்கிறோம். அப்போ விரைவாக வந்து ஒரு வழக்கில் FIR register பண்ணிட்டாங்கன்னா குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படுவதற்காக உயர்நீதிமன்றத்தை மட்டும்தான் நாட முடியும். மாறாக வந்து அங்கே இருக்கிற மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் விரைவாக வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் எந்த விதமான வழக்கும் மனுவும் வந்து தாக்கல் செய்து நிவாரணம் பெற முடியாது. ஏனென்றால் குற்றவியல் விசாரணை முறை சட்டம், இந்த கிரிமினல் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ புதுசாக கொண்டு வந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம் பொதுவாக வந்து இந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு குற்றப்பத்திரிகை வந்து விரைவாக தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவை போலீசாருக்கு கொடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த அதிகாரம் வழங்கப்படவில்லை. அந்த அதிகாரம் முழுவதும் வந்து பார்க்கும்போது உயர்நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதனால உயர்நீதிமன்றத்தில் மட்டுமே இந்த மாதிரியான ஒரு உத்தரவை வந்து பெற முடியும். தொடர்ந்து நம்மளுடைய அருண் லா யூனிவர்ஸ் சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.